சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அன்பிற்கினியவர்களே, இப்பொழுது ஹஜ்ஜுடைய காலம். தரணி எங்கும் தல்பியா முழக்கங்கள், லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லா ஷரீக லக் என்று தல்பியா எங்கும் தல்பியா முழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய காலத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அன்பிற்கினியவர்களே, இந்த ஹஜ்ஜுக்காக வேண்டி தரணி எங்கும் கஅபத்துல்லாவை நோக்கி படையெடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது மிகையான விஷயம் அல்ல. நம்ம இந்திய தேசத்தில் இருந்து ஏறத்தாழ ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் நபர்களுக்கு மேலே கஅபத்துல்லாவை நோக்கி இன்ஷா அல்லாஹ் ஹஜ்ஜுக்காக வேண்டி செல்ல இருக்கிறார்கள் என்பதும் நாம் பார்க்கிற செய்தி. அன்பிற்கினியவர்களே, அப்படி அந்த கஅபத்துல்லாவிற்கு ஹஜ்ஜுக்காக வேண்டி உம்ராவிற்காக வேண்டி போகக்கூடியவர்கள் பல அற்புதங்களை காணுகிறார்கள், பார்க்கிறார்கள். ஆனால் அதை உணர்கிறார்களா என்பதுதான் நாம் பார்க்க வேண்டிய, நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தியாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, தாஜ்மஹாலுக்கு போக வேண்டும் என்று நம்மில் பலருக்கும் ஆசை இருக்கும். நாம் போய் கொண்டு வருகிறோம். அன்பிற்கினியவர்களே, ஆக்ராவுக்கு நாம் போயிட்டு தாஜ்மஹால்லாம் பார்த்துட்டு வருவோம். பைசா நகரத்து சாய்ந்த கோபுரம் என்று நாம் ஒன்று கேள்விப்பட்டு இருக்கிறோம். அதனுடைய அந்த பிரம்மாண்டத்தை நான் பார்க்க வேண்டும், எனக்கு ஆசை இருக்கிறது, நான் அங்கே போக வேண்டும் என்று விரும்புகிறேன், போகிறேன். அதே போன்று சீன பெருஞ்சுவர் அதிசயங்களிலே ஒன்று, உலக அதிசயங்களிலே ஏழு அதிசயங்களிலே ஒன்றாக சீன பெருஞ்சுவர் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது, படித்திருக்கிறோம். அதை பார்க்க வேண்டும் என்ற ஆவலெல்லாம் அது சந்தர்ப்பம் கிடைக்காவிட்டாலும் கூட பார்க்கலாமே என்ற எண்ணம் நமக்கு தோன்றும். ஆக அன்பிற்கினியவர்களே, travel to wonders of the world, அதாவது உலகத்தில் இருக்கிற பிரபல்யமான அந்த அதிசயங்களை பார்க்க வேண்டும் என்ற ஆவல் நம்முடைய எல்லாருடைய உள்ளங்களிலேயும் இருக்கிறது என்று சொன்னால் அன்பிற்கினியவர்களே, அது மிகையான விஷயம் அல்ல. ஆனால் எத்தனை முறை போவாங்க தாஜ்மஹாலுக்கு? ஒரு ரெண்டு தடவை போவோம், மூணு தடவை போவோம். அப்புறம் என்னத்த அது என்ன ஒரு கட்டிடம் அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனோநிலைக்கு நாம் வந்துடுவோம். அதே போல் சுற்றுலா போகிறோம். உதாரணத்துக்கு குற்றாலம் அருவி என்றே எடுத்துக்கொள்ளுங்களேன். வாழ்க்கையில் இரண்டு முறை மூன்று முறை போவோம். அடுத்து என்ன மனசு என்னன்னு சொன்னால் அதை விட சிறந்த வேற ஒன்று இருக்கிறதா என்று தேடும், நம்முடைய மனது தேடும். ஆனால் அன்பிற்கினியவர்களே, கஅபத்துல்லாவை நாம் எத்துணை முறை பார்த்தாலும் அது வெறும் சின்ன பில்டிங் தான், அது மேலே கருப்பு துணி போர்த்தப்பட்டு இருக்கு, அவ்வளவுதான். அந்த பில்டிங்குக்கு வேற மற்ற பில்டிங்கோட ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது பெரிய அதிசயம்லாம் ஒன்றும் இல்லை. ஆனா அந்த காபத்துல்லாவை திரும்ப திரும்ப பார்க்க வேண்டும் என்ற ஆவலை ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, எத்துணை முறை பார்த்தாலும் அங்கே திரும்ப செல்ல வேண்டும் என்கிற அந்த எண்ணமும் ஆவலும் ஒரு மனதுக்குள்ளே வந்து கொண்டே இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. அன்பிற்கினியவர்களே, ஹஜ்ஜினுடைய கடமைகளை நிறைவேற்றுகிற அவசரத்திலே இந்த அதிசயங்களை எல்லாம் உணர்ந்து அனுபவிக்க வாய்ப்பு கிடைக்காமல் திரும்பி வந்து விடுகிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் நாம் சுட்டிக்காட்ட வேண்டிய அவசியமாக இருக்கு. அங்க போன உடனே நிறைய அமல் செய்யணும், அமல் செய்யணும், அமல் செய்யணும், தவாப் செய்யணும், தொழணும், அரஃபாவில் தங்கணும், கல் எறியணும், மினாவுக்கு போகணும், முஸ்தலிஃபாவுக்கு போகணும். இப்படி அந்த அமல்களிலேயே நம்முடைய நாட்டங்கள் நிறைந்திருக்கிற காரணத்தினால் அங்கு இருக்கிற அந்த அதிசயங்களை நம்முடைய உள்ளம் உணராமலேயே சில ஹாஜிகள் தன்னுடைய இல்லத்திற்கு திரும்பி வந்து விடுகிறார்கள் என்பதும் நாம் பார்க்கிற ஒரு செய்தியாக இருக்கிற அன்பிற்கினியவர்களே. ஒரு ஹாஜியை பார்த்து நாம கேட்டோம்னு சொன்னா, சர்வதேச சமுதாயத்தின் ஓர் அங்கமாக அந்த காபத்துல்லா இருக்கிறது என்று நீங்கள் உணர்ந்தீர்களா என்று கேட்டால், அப்படின்னா என்ன என்று திரும்ப கேள்வி கேட்கக்கூடிய நிலையிலே ஹாஜிகளின் அங்கே சென்று வந்த ஹாஜிகளின் அந்த நிலை இருக்கிறது என்பது நாம் நிதர்சனமாக பார்க்கிற உண்மை. அது சர்வதேச சமுதாயம் ஒன்று கூடக்கூடிய ஒரு அங் ஒரு இடம், அதுதான் ஒரு மிகப்பெரிய பாக்கியம். அங்கே சர்வதேச அளவிலே மக்கள் வந்து ஒன்று ஒன்று கூடுகிறார்கள் என்பதை ஒரு ஹாஜி நினைத்து பார்க்கிறாரா என்று சொன்னால், அவருடைய அமலின் மீதான அந்த தேட்டம், அந்த நாட்டம், அதையெல்லாம் அந்த அற்புதங்களை எல்லாம் நினைத்து பார்க்க விடாமல் செய்கிறது என்பது நிதர்சனமான உண்மையாக இருக்கிற அன்பிற்கினியவர்கள்.